வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பேசவிருக்கும் ஒரு சப்ஜெக்டும் ஐந்தாறு மாதமாக என் மனதில் நெருடி கொண்டிருந்த விஷயம். ஏன்னா நான் இந்த விஷயங்களை எல்லாம் தற்பொழுது ஒருவர் வெளிப்பு ஒரு வாரமாக ஆதாரங்களோ மாதிரி அப்பட்டமாக சவால் விட்டு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த விஷயங்களும் பத்திரிகை துறையில் இருக்கும் சிலரின் மூலம் நான்கைந்து மாதங்களுக்கு முன்பாகவே எனது காதுகளை வந்தடைந்தது. அதிலிருந்து தான் நானும் சரி கோபால் நீமா கோபால் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அதுக்கு பிறகுதான் நான் சில வாசகர்கள் கேட்குறப்ப சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்? ஐயா, நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த அரசியல் தமிழக அரசியல் இல்லை. நீங்கள் இந்த கட்சி புனிதமான, ஏன்னா சில பாஜக அன்பர்கள் தேசபக்தர்கள், அவர்கள் தேசத்தை நேசித்து இந்த கட்சியில் இருப்பவர்கள். நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. நான் உணர்ந்து விட்டேன். என்ன உணர்ந்திருக்கேன்? பெரிய களவாணிகள், சின்ன க நடுத்தர களவாணிகள், சின்ன களவாணி, இப்படித்தான் இன்றைய தமிழக அரசியல் கட்சிகளில் எல்லாமே உள்ளன. யோக்கியன் என்று ஊழல் விஷயத்தில் யோகியர் என்று ஒருவரும் இல்லை என்பதை அழுத்தந்திருத்தமாக உணர்ந்து கொண்டேன். உணர் உணர்ந்ததுனால தான் இப்போ அதே சமயத்தில் அந்த சரி எல்லா ஊழலாக இருக்கேன், இனி அதனால் ஊழலை பற்றி ஏன் பேசி என்ன பயன்னு நான் அந்த சப்ஜெக்ட்டும் பேசுகிறதில்ல. ஏதாவது ஒரு யோக்கியம் இருந்தால் வேறு பக்கம் இருக்கிற ஊழலை பற்றி நம்ம பேசலாம். எல்லாமே ஊழல், அதான் இப்போ பெரிய ஊழல், நடுத்தர ஊழல், சின்ன ஊழல்னு இப்படி எல்லா ஊழல் நாயகர்களாக இருக்காங்க. இவங்கக்கிட்ட நம்ம என்னத்தை ஊழலை பற்றி பேச, அதனால் வேறு அரசியலை பேசுவோம்னு பேசுனேன்னு நான் ஏற்கனவே பதில் சொல்லியிருக்கேன். நிறைய பேருக்கு அது கூட புரிந்திருக்காது, என்ன இவர் இப்படி சொல்கிறாருன்னு. இப்போ ஒரு வாரமாக பாஜகவிலிருந்து நீக்கப்பட்ட திருச்சி சூர்யா சிவா அவர்கள் வெளிப்படுத்துகிறார். அதை மூ அப்பட்டமாக அப்படியே வெளிப்படுத்துகிறார். இவ்வளவுக்கும் இன்றைய தமிழக பாஜகவின் தலைவருக்கு நெருக்கமாக இருந்தவர். அவர் வெளிப்படுத்தும் விஷயங்கள் மூன்று விதமானது. ஒன்று, இந்த ரவுடிகள் சம்பந்தமானது. ரவுடிகள் சம்பந்தமானதை நான் ஏற்கனவே உணர்ந்து தான். ஏன்னா குற்றச்சம்பவங்கள் நடக்கிறது பேப்பரில் வந்தால் அடிக்கடி திமுக வருது, திமுகக்காரன் இருக்கா நிறைய, அதே மாதிரி பாஜக தான் நிறைய வருது. அதுக்கடுத்து இதை நான் ஒரு வீடியோவே ஏற்கனவே போட்டு போட்டிருந்தேன். ஏன்னா கேட்டால் அதுக்கும் சில தேசபக்தர்கள் ரவுடிகளும் கட்சிக்கு வேணும்னு வந்து சப்ப கட்டுறீங்க, புரியலை எனக்கு, இது என்ன மனோபாவம், எப்படி இருந்த கட்சி இப்போ இப்படி இல்லாமல் சப்பக்கட்டு கட்டுறது, ஒரு கட்சி வளர்ச்சிக்கு ரவுடியும் வேணும்னு சிலர் வந்து வாதிடுறீங்க, இது என்ன மனோபாவம்னு புரியல. ஏன்னா அந்த அதை நினச்சி வர ஒரு வருந்தி தான் ஒரு வீடியோ போட்டேன். ஓரளவு தெரியும், புள்ளி விவரமாக தெரியாது. இப்போ அதை அவர் எதிர்கட்சி தலைவர் உளவுத்துறை அறிக்கைன்னு உடச்சி விட்டார்.
காங்கிரஸ் செல்வ பெருந்தகையை உடச்சி விட்டார். அது ஒரு விவாதம், அதை கூட ஒரு வீடியோ போடலான்னு நினச்சேன், அதை விடுங்க. என்ன இப்போ திருச்சி சூர்யா சிவா அதை மேற்கோள் காட்டி இத்தனை ரவுடியை இருக்காங்க, இது உண்மைன்னு சவால் அடித்து பேசுகிறார். அவர் சொல்வது முழு உண்மையாக இல்லாவிட்டாலும் அறுபது எழுபது சதம் உண்மை இருக்கிறது. அத்தனை குற்றவாளிகளுக்கு பாஜக அடைக்கலமான ஒரு இடமாக, புகலிடமாக மாறி போயிருக்கிறது. நேற்று கூட ஒரு செய்தி படித்து நினைக்கிறேன். அதாவது கோயம்புத்தூரில் பெருமாள்னு ஒரு போலீஸ் க துறையில் இருந்தவன் ஏதோ இதாகி வெளியே வந்துட்டான். திரும்பவும் எஸ்ஐன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர்கிட்ட வசூல் பண்ணி இப்போ மாட்டிருக்கான். பாஜகவில் தான் அந்த ஆள் இருந்து இப்போ மாட்டியிருக்கான். இது சமீபத்திய செய்தி. இப்படி பூரா குற்றவாளிகளின் புகலிடமாக பாஜக மாறினதை நினச்சி வேதனைப்படுறதை விட அந்த ஆள் திருச்சி சூர்யா சொல்கிறதுல உண்மை இருக்கத்தானே இருக்குது. ஆக இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு இப்படி இதாக இருக்கிறது ஒரு குற்றம்தான். ஏன்னா அதை எப்படி ஒரு நல்ல தேசிய கட்சியை நம்ம நினைக்க முடியும்? ஏன்னா அப்படி நினைத்து பயணிப்பவர்களுக்கு இது பெரிய சாக்காகத்தான் இருக்கும். ஆனால் என்ன, நம்ம நாட்டில் தான் தமிழ் நான் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு கட்சி பிடிச்சா அது அடிமை தான். அதாவது பாஜகன்னு சொல்லலை, எந்த கட்சியை பிடிச்சாலும் அந்த கட்சிக்கு அடிமையாக தான். அந்த கட்சி என்ன தப்பு பண்ணாலும் அதுக்கு அது அது இப்படி இதனால் அப்படின்னு இவங்களே சால்ஜாப்பு சொல்லுவாங்க. அப்படித்தான் பயணிப்பார்கள். சுய சிந்தனையுடன் எந்த ஒரு நபராக இருந்தாலும் தனது மூளைக்கு கொஞ்சம் வேலை கொடுத்து பகுத்து ஆராய தெரியணும். ஏ அப்படிப்பட்ட வாக்காளர்கள் இங்கு அதிகமாக உருவாக வேண்டும். ஆனால் துரதிர்ஷ்டம், இந்தியாவில் அடிமை வகை வாக்காளர் தான். ஒரு கட்சி பிடிச்சிட்டா அதுதான். ஆனால் நன்ற நடுநிலையாக சிந்திக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு சதவீதம் இருக்காங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. மீதி பெரும்பகுதி ஏதோ ஒரு கட்சியின் அடிமை வாக்காளர்களாக தான் இருக்காங்க. அந்த கட்சி என்ன தப்பு பண்ணாலும், இது நான் சொல்கிறது பொதுவாக எல்லா கட்சிக்கும் தான் சொல்கிறேன். என்ன இப்போ அதுக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய அடிமைகளாகத்தான் எல்லா கட்சிகள்லையும் இருக்காங்க. பிறகு இது பாஜக மட்டும் என்ன விதி விலக்காக இருக்க போகுது? சரி, அது அதாவது வெளியே இருந்து இப்போ சமீப காலம், அதுவும் குறிப்பாக முருகன் பேரில் தான் நிறைய நுழைஞ்சிருக்காங்க. அது அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ரவுடிகளின் ஆதிக்கம் இங்கே இல்லை, அது உண்மைதான். அதற்கடுத்து அவருக்கு சுட்டி காட்டுவது இந்த என்னது பாலியல் சம்பந்தமான மோசமான இது. அது ஒரு தலைவர் பேரை சொல்லி பகிரங்கமாக டேப் முதற்கொண்டு வச்சுருக்கேன்னு இது பண்ணுறாரு. ஏன்னா பூரா அங்கே ஒருத்தரை ஒருத்தர் மாட்டி விடுறதுக்கு பூரா ஹனி ட்ராப் வேலை தான் அங்கே செஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காங்கங்கிறத புட்டு புட்டு வச்சுக்கிற வச்சு வைக்கிறாரு. ஆனால் எனக்கு நான் சீனியராக ரொம்ப நாள் முன்னாடி பாலியல் சர்ச்சை எந்த காலத்துலேருந்து இந்த கட்சியில் இருக்குது தெரியுமா? இன்னொன்று, எல்லா அரசியல் கட்சியிலையும் இந்த சர்ச்சை சர்ச்சை இருக்காது. இந்த அவலம் ஏன்னா அபச்சாரங்கள், விபச்சாரம் இல்லை, அபச்சாரங்கள். என்னது அபச்சாரங்கள்? நீங்கள் வாட்டுக்கு விபச்சாரம்னு சொல்லிடாதீங்கப்பா என்னைய. அபச்சாரங்கள் எல்லா கட்சியிலையும் ஏகபோகமாக நடக்குது, தெரியும். ஏன்னா அரசியலில் ரொம்ப மோசமாக தான் இந்த பாலியல் இது நடக்குது எல்லா கட்சியிலையும். ஆனால் இந்த சிறிய கட்சி, இது பெரிய கட்சி இல்லையே, சிறிய கட்சியிலையும் தலைவிரித்து ஆடுகிறது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? எனக்கு விவரம் தெரிஞ்சு இலா கணேசன் பீரியட்லேருந்தே அங்கே என்னென்ன பாலியல் சர் இதுகள்லாம் நடந்தது, சல்லாபங்கள் ச அங்கே அந்த ஆஃபீஸில் அலுவலகத்தில் நடந்து வந்ததுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு பல, ஏன்னா நான் அந்த காலத்திலேருந்து பல பேர்கிட்ட பல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்ல, அன்னையிலேருந்து அது தொடருது. அது இந்த இப்போ கட்சி வளர்ந்துச்சு இல்லையா, கொஞ்சம் ஒரு இள இளம் ரத்தம், இளைஞர்கள், இளைஞர்கள், பெண்கள் நிறையா வந்தாங்க இந்த ஒரு அஞ்சாறு வருஷத்தில். இந்த ஒரு அஞ்சு, அதாவது எப்படின்னா முருகன் பீரியட்லேருந்துன்னு வைங்களேன், கொஞ்சம் கட்சி வளர ஆரம்பிச்சது இல்லையா? வளர ஆரம்பிச்சிலிருந்தே இந்த பாலியல் விஷயங்கள் மிகவும் அளவுக்கு மீறியதாக சென்று விட்டன. இதுவும் ஒரு அபத்தம். ஒரு பெரிய கட்சியில் பத்துன்னா சின்ன கட்சியில் ரெண்டோ மூணோ இருக்குன்னு, பெரிய கட்சியில் பத்துன்னா இங்கே இருபது விஷயம் இருக்குது. இந்த அளவுக்கா? ஆக பாலியல் சர்ச்சையிலும் ஒரு சீரிழந்த கட்சியாக மாறிக்கொண்டிருப்பது ஒரு இதுதான். அதை அவர் தெளிவாக சுட்டி காட்டுறாரு. இப்போ நமக்கு பதில் சொல்ல வேணாம், அவருக்கு பதில் சொல்லுங்கள். உரிய நபர்கள் உங்கள் கட்சியிலிருந்து வெளி, நம்மளாவது பொதுவான பார்வையாளர். ஏன்னா அது மாதிரி அவர் ஊழலை பற்றி இது ரெண்டு கூட மன்னிக்கக்கூடிய குற்றம்னு விட்டுறலாம். ஊழல் என்பது நீங்கள் வந்து பாஜக தமிழ்நாட்டில் ஊழலை ஒழிப்புன்னு தான் முழங்கி வளர்ந்தீங்க, எல்லாம் பண்ணீங்க. ஆனால் கடைசியில் ஊழல்ங்கிறது அவர் வைக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு அப்போ உரிய பதில் கொடுங்க. அவர் அடுக்கடுக்காக மணல் மாபியாக்களிடம் எவ்வளவெல்லாம் பணம் வாங்கினீர்கள், யார் யாருக்கெல்லாம் வாங்கப்பட்டது, பிறகு அதே இது இன்னொன்று இன்னொன்னா மேலிடத்துலேருந்து வந்த பணத்தை எல்லா அவர் அமைப்பு செயலாளரே மோசடி பண்ணார் அப்படின்னு, அதாவது அவங்க கட்சி பணம் என்னமோ செய்யட்டும், வெளியே மோசமான நபர்களிடமிருந்து பணம் வாங்குறதுங்கிறது பெரிய குற்றம் அல்லவா? பிறகு எப்படி நீங்கள் மணல் கடத்தலை? இதே தான் இன்னொன்று அவர் அதையும் சொல்லுவார். சீமானும் ஓங்கி ஓங்கி பேசுவார். எதுக்கு? கட்டிங் கூட வாங்கத்தான் ஓங்கி ஓங்கி பேசுவார். அதே தான் இங்கேயும் நடக்குதுன்னு அதை ஒப்புமையோடவே சூர்யா சிவா வெளிப்படுத்துகிறார். ஏன்னா அதுக்கு இல்லை, அந்த மாதிரி தவறுகள் இல்லை என்றால், ஏன்னா ஒரு வாரமாக யூடியூப்பில் எல்லா யூடியூப்லேயும் வந்துருச்சு. ஏன்னா நீங்கள் பாஜக ஆதரவாளராக இருக்கிற தேசியவாதியை கண்ணை மூடிக்கிட்டு இருந்தால் உலகம் இருண்டு விடாது.
ஆக இப்படிப்பட்ட இவ்வளவு விஷயங்கள் வெளியே வர்றப்ப இந்த நிமிடம் வரை பாஜகவுடைய கட்சி அதிகாரப்பூர்வம் யாரோ ஒருத்தர் தலைவரோ மற்றவங்களோ யாரோ அது கடுமையாக வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்குன்னு, அவருக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கணும், இல்லை அவதூறு வழக்கு தொடுத்துருக்கணும். ஏன் எதையுமே நீங்கள் செய்யாமல் இருக்கிறது? அப்போ இவையெல்லாம் உண்மை என்று தானே வரும். அதாவது மன்னிக்கக்கூடிய குற்றம், அது தெரியாமல் குற்றவாளிகளை சேர்த்தா நீ நீக்கணுங்கிறது போயிடலாம். பாலியல் அது எல்லா இடத்துலையும் இருக்குங்க, அதிகமாக இருக்குது, சரி போய் தொலை. ஆனால் ஊழலுக்கு மாற்றான ஒரு கட்சி நாங்கள் என்று வந்து கொண்டு இங்கும் ஊழலின் உச்சமே இருக்கிறது என்று வந்தால், ஏன்னா திருச்சி சூர்யா நான் சொல்கிறேன்னு சொல்லாதீங்க, திருச்சி சூர்யா ஆதாரப்பூர்வமாக சொல்கிறார், யாருக்கிட்ட எத்தனை கோடி எத்தனை ஆயிரம் கோடின்னு அவர் அடுக்கிறாரு. அதற்கு ஏதோ ஒரு பதிலை சொல்லுங்கள். இல்லை என்றால் நீங்களும் இங்கே ஆ அவர் அதைத்தான் சொல்கிறாரு, சீமானும் இந்த வேலையத்தான் பார்க்குறாருன்னு சொல்கிறாரு. சீமானும் பார்க்குறாருன்னு எனக்கும் தெரியும், ஆனால் நீங்கள் பார்க்குறாருங்கிறது எனக்கு சில தகவல்கள் பத்திரிகையாளர்கள் வேறு வேறு பத்திரிகையாளர் மூலம் ஒரு நாலஞ்சு மாதம் முன்னாடி எனக்கு வந்துச்சு. இருந்தாலும் நான் அதை பற்றி பேசலை. ஆனால் இப்போ ஏன் பேசுகிறேன்னா, அதுதான் திருச்சி சூர்யா உடச்சிட்டாப்லையே, பங்கம் பங்கமாக உடச்சி விட்டாப்லையா. இனி உடைச்ச பிறகு பேசுகிறதுக்கு என்ன? இனியாவது திருந்த பாருங்கய்யா. என்ன இந்த நாட்டில் யாரையும் நம்ப முடியல. ஆனால் திருச்சி சூர்யாவுக்கு உரிய இதை கொடுத்து இது என்ன என்று உரிய முறையில் நடவடிக்கை எடுக்காவிட்டால் பாஜகவின் மீது அவர் சொல்கிறது பூரா உண்மைன்னு தானே வரும், உலகம் நம்பும். பிறகு இனி எங்கே பாஜக வளர்றது? இனி ஊழலை பற்றி பேசுனா சிரிப்பாங்க, சிரிப்பாக சிரிப்பாங்க. பாஜக இனிமேல் தமிழக பாஜக ஊழலை பற்றி பேசுனா எல்லாரும் சிரிப்பாகத்தான் சிரிப்பாங்க. நீ மக்களிடம் எடுபடவும் எடுபடாது என்பது அப்பட்டமான உண்மையாகி போன நிதர்சனம். இது நிறைய பேர் கசக்கம். ஏன்னா எனக்கு அதான் சொல்கிறேன்ல, நான் எதையும் நுண்ணறிவு படைத்தவன். நாலஞ்சு மாதம் முன்னாடியே ஸ்கேன் பண்ணிட்டேன். ஆனால் நான் பேசலை நாலஞ்சு மாதமாக. காரணம் தெரிஞ்சோ தெரியாமலையோ இந்த கட்சியை கொஞ்சம் ஆதரித்தான். ஆனால் இதுவும் இப்படிப்பட்ட கட்சியாக இருக்கு, சரி ரைட்டு நம்ம பேசினா ஒரு மாதிரி இருக்கும், வேண்டான்னு அமைதியாக. ஆனால் அதே சமயத்தில் இது எல்லா கட்சியிலையும் நடக்கிற விஷயந்தானங்கிற அந்த இதனாலையும் தான் நான் இந்த சப்ஜெக்டை தொடவே இல்லை. இப்போ அவர் தான் கம்ப்ளீட்டாக வெளிப்படுத்திட்டார். அப்போ நம்மளும் இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இருக்குது. என்ன பாஜக, தமிழக பாஜக தன்னை சீரமைத்து சுய பரிசோதனை செய்ய வேண்டிய நேரம். அது மட்டும் இல்லை, இப்படி செய்யலைன்னா இப்படியே சீரழிஞ்சால் இந்த கட்சிக்கு தமிழகத்தில் இனி வளர்ச்சி என்பது இருக்காது என்பதை ஒரு ஆய்வாளனாக தெல்ல தெளிவாக சுட்டி காட்டுகிறேன். வணக்கம் நேயர்களே.